அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பேங்க்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஃபினான்ஸ் கம்பெனிலையோ நம்மளோட நகையை வந்து அடமானமாக வச்சு நம்ம நகைக்கடன் வாங்குகிறோம் அப்படின்னா எவ்வளோ கிராமுக்கு எவ்வளோ ரூபாய் வந்து நமக்கு நகைக்கடன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பேங்க்லேயா இருக்கட்டும் இல்லை ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு வந்து 3 விதமாக வந்து நகைக்கடன் வந்து கொடுப்பாங்க. முதல் விதம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு நகை வந்து கொண்டே அடமானம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நகையோட மொத்த மதிப்பில் 70% 75% வந்து உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து கையில் வந்து நகைக்கடனாக கொடுப்பாங்க. இது ஒரு விதம். ரெண்டாவது விதம் என்னென்னா, உங்களோட நகை வந்து என்ன பியூரிட்டி இருக்கோ, இப்போ 22 கேரட் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டை வந்து அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை 24 கேரட் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டை அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை 18 கேரட் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களோட நகையோட பியூரிட்டி பொறுத்து எவ்வளோ விலை அப்படிங்கிறத அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு மெத்தட். மூணாவது மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நகை இருக்கு இல்லையா, அந்த நகையோட மொத்த எடை இருக்கும். இப்போ 18 கிராம்னு வச்சுக்கோங்களேன். அந்த எடையில ஒரு 5 கிராம் 6 கிராம்னு சில கிராமை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு மிச்சம் எவ்வளோ கிராம் இருக்கோ அதுக்கு வந்து எவ்வளோ மதிப்பு வருமோ அந்த அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு நகைக்கடனாக கொடுப்பாங்க. இது மாதிரி 3 விதமாக உங்களுக்கு நகைக்கடன் கொடுப்பாங்க. ஸோ இதோட கேல்குலேஷன்லாம் எப்படி பண்ணணும்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னேன் இல்லையா, 70% 75% உங்களோட நகையோட மொத்த மதிப்பில் இத்தனை சதவீதம் அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பார்க்கலாம். நம்ம ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் போய் நகை வந்து அடமானமாக வைக்கிறீங்க, அதுக்கு வந்து 70% தரேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வைக்கக்கூடிய நகை வந்து 18 கிராம் 22 கேரட் கோல்டு, ஓகேங்களா? இப்போ இதை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நகைக்கடன் வாங்க போகும்போது அன்னைக்கு வந்து 1 கிராம் என்ன விலைன்னு தெரிஞ்சுட்டு போங்க. நீங்கள் உங்களோட நகை வந்து 22 கேரட் இல்லையா, அன்னைக்கு 1 கிராம் விலை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு 1 கிராம் வந்து 6000 ரூபான்னு எடுத்திருக்கேன். ஓகே, உங்கள் நகை 18 கிராம். அப்போ 18 கிராமோட மொத்த ரேட் தெரிஞ்சுக்க என்ன பண்ணோம், 6000 இன்ட்டு 18 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, 1,08,000 ரூபாய் வருது. ஸோ உங்கள் நகையோட மொத்த மதிப்பு என்னது, 1,08,000. அப்போ இந்த 1,08,000ல் 70% வந்து உங்களுக்கு நகைக்கடனாக தருவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த 1,08,000 இன்ட்டு போட்டு 70 போட்டு சதவீதம் சிம்பல் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, 75,600 ரூபாய். ஸோ உங்கள் நகையோட மொத்த மதிப்பு வந்து 1,08,000 ரூபாய். அதில் 70% அப்படிங்கிறது 75,600 ரூபாய். அப்போ உங்களுக்கு நகைக்கடனாக எவ்வளோ ரூபாய் கொடுப்பாங்க, 75,600 ரூபாய் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே ஒருவேளை வந்து உங்களுக்கு 65% தான் தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த மொத்த மதிப்போட இன்ட்டு போட்டு 65 போட்டு சதவீதம் சிம்பல் போடணும். இதுவே 75% தான் தருவேன் அப்படின்றாங்கன்னா இன்ட்டு போட்டு 75%னு போடணும். அவ்வளோதான், சிம்பிள். இப்படி தான் வந்து சதவீதத்தில் சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் நகைக்கு எவ்வளோ கடன் கிடைக்கும் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும்.
அடுத்து நம்ம ரெண்டாவது மெத்தட் பார்க்கலாம். இந்த மெத்தட் நான் என்ன சொன்னேன், உங்களோட நகையோட பியூரிட்டி பொறுத்து அவங்களே வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சில பேங்க்லலாம் வந்து அப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ 22 கேரட் அப்படின்னா 4000 ரூபாய், 24 கேரட் கோல்டு அப்படின்னா 4500, 18 கேரட் கோல்டுனா 3500 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை வச்சு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ எப்போதுமே வந்து உங்களுக்கு 24 கேரட் கோல்டுனா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், 22ன்னா அதை விட கம்மியாக இருக்கும், 18 கேரட்னா அதை விட கம்மியாக இருக்கும். ஓகேவா? ஸோ வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க ரேட்டு. இப்போ நம்ம 18 கிராம் வந்து நகை அடமானம் வைக்க போகிறோம். அதோட பியூரிட்டி பார்த்திங்கன்னா 22 கேரட். அப்போ 22 கேரட் எவ்வளோ ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 4000 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 1 கிராம் 4000 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களோட நகைக்கு எவ்வளோ ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணோம், 4000 இன்ட்டு 18 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, 72,000 ரூபாய் வருது இல்லையா? ஸோ வந்து 72,000 ரூபாய் வந்து உங்களுக்கு நகை கடனாக தருவாங்க. நீங்கள் வைக்கிற 18 கிராமுக்கு 72,000 ரூபாய் வந்து தருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்றைக்கு நகையை அடமானம் வைக்க போகிறீங்களோ அன்னைக்கு வந்து 1 கிராம் ரேட்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. பேங்க்லேயே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இவ்வளோ பியூரிட்டினா இவ்வளோ ரூபா தருவோம் 1 கிராமுக்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், இந்த மாதிரி கால்குலேஷன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ மூணாவது மெத்தட் பார்க்கலாம். இந்த மெத்தடில் நான் என்ன சொன்னேன், நீங்கள் எத்தனை கிராம் வைக்க போகிறீங்களோ அதிலிருந்து ஒரு 3 கிராம் 4 கிராம் அப்படின்னு மைனஸ் பண்ணிவிட்டு மிச்சம் வந்து எத்தனை கிராம் இருக்கோ அந்த கிராமுக்கு அன்னைய ரேட்டு படி உங்கள் நகைக்கு எவ்வளோ மதிப்போ அதை கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். நீங்கள் 18 கிராம் நகை வந்து அடமானமாக வைக்க போகிறீங்க. அதோட பியூரிட்டி பார்த்தீங்கன்னா 22 கேரட். 5 கிராம் மைனஸ் பண்ணிடுவேன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 18ல் 5 போச்சுன்னா எவ்வளவு, 13 கிராம். ஸோ இந்த 13 கிராம் வந்து எவ்வளோ ரூபாய் வரும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வந்து இது 22 கேரட் கோல்டு இல்லையா, அன்னைய ரேட்டு படி 1 கிராம் வந்து 6000 ரூபாய். ஓகேங்களா? இப்போ 13 கிராம் வந்து எவ்வளோ ரூபாய் வரும், 13 இன்ட்டு 6000 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது, 78,000 ரூபாய் வருது இல்லையா? அப்போது உங்களோட 18 கிராம் நகைக்கு 5 கிராமை மைனஸ் பண்ணி மிச்சம் இருக்க 13 கிராமுக்கு வந்து எவ்வளோ மதிப்பு வருது, 78,000 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து உங்களுக்கு கடன் தொகையாக தருவாங்க. அந்த நகைக்கான லோன் அமௌண்ட்டாக வந்து இந்த அமௌண்ட்டு தான் வந்து உங்களுக்கு தருவாங்க. இப்படி தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க இந்த கிராமில் மைனஸ் பண்ணுறதா இருந்தால். ஸோ நீங்கள் ஏதாவது பேங்க்கில் போய் நகை வச்சாலும் சரி, இல்லை ஃபைனான்ஸ் கம்பெனியில் வச்சாலும் சரி, இல்லை அடமான கடையில் வச்சாலும் சரி, இந்த 3 மெத்தடில் தான் உங்கள் நகைக்கு எவ்வளோ வந்து நகைக்கடன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ இது மூலியமாக உங்களுக்கு வந்து உங்களோட நகைக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து கடனாக கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களே வந்து அழகாக கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இது இல்லாமல் நீங்கள் நகைக்கடன் வாங்கிட்டீங்க, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு எவ்வளோ ரூபாய் வட்டி வரும், அந்த வட்டியை வந்து எப்படி கணக்கிடணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். Gold loan interest calculation. நகைக்கடன் வந்து நீங்கள் பேங்க்கில் வாங்குறீங்க அப்படின்னா அதற்கான வட்டியை எப்படி ஈஸியாக கால்குலேட்டர்லேயே கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
gold loan பற்றி மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் கோல்டு ரிலேட்டடாக நிறைய விதமான வீடியோஸ் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். வேஸ்டேஜ் வந்து கடைகளில் எத்தனை விதமாக போடுவாங்க, அதை எப்படி கால்குலேட் பண்ணணும், அண்ட் வந்து வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜஸும் வந்து நம்ம எப்படி குறைச்சி பேசி வாங்கணும். இப்போ 1 பவுனோ இல்லை 2 பவுனோ இல்லை 3 பவுனோ நகை வாங்குறீங்க அப்படின்னா அதற்கான மொத்த விலை வந்து நமக்கு எவ்வளோ ரூபாய் வரும், அதுக்கு வந்து சரியான வேஸ்டேஜ் அண்ட் செய்கூலி வந்து எவ்வளவு அப்படிங்கிறதுலாம் வந்து நான் டீட்டெயில்டாக வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இல்லாமல் நிறைய விதமான போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸு, சீனியர் சிட்டிசனுக்கு வந்து என்ன மாதிரி ஸ்கீம்ஸ் இருக்குது, அண்ட் நம்ம நார்மலாக வந்து நிறைய லம்சம் அமௌண்ட் வச்சுருக்கோம் அப்படின்னா அப்போ எந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லலாம் வந்து நம்ம வந்து பணத்தை டெபாசிட் பண்ணால் லாபம் கிடைக்கும், இதெல்லாம் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் எஃப்டி ஆர்டியோட டிஃப்ரென்ஸ் என்ன, பேங்க்கில் வந்து நீங்கள் எஃப்டியில் போடுறீங்க அப்படின்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும், இஎம்ஐ கால்குலேஷன் வந்து நம்ம எப்படி போடணும், அண்ட் நீங்கள் வேறு விதமாக லோன்ஸ்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அதற்கான இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன்லாம் எப்படி பண்ணணும், இதோட வீடியோஸ் எல்லாமே வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்குமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். இது இல்லாமல் நம்மளோட சேனலில் ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். சேவிங்ஸ் பற்றி, பட்ஜெட் பிளானிங் பற்றி, அண்ட் வந்து மீல் பிளானிங் எப்படி பண்ணணும். ஸோ அதோட லிங்க் எல்லாமே வந்து நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.